Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம், என் பேர் பாஸ்கருங்க. எனக்கு வயசு 50க்கு மேலே ஆகிப்போச்சுங்க. எனது இடது காலில் ஒரு 4-5 வருஷமாக இடது காலில் சரியான மூட்டு வலிங்க. நானும் இந்த பல டாக்டர்களை பார்த்துருக்கேங்க, எல்லோரும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி Bala Ortho Hospital திருப்பூரில் உள்ள டாக்டரை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. எனக்கு சரியான முறையில் நம்பிக்கை இல்லை, எதுலேயும் நம்பிக்கை இல்லாதனால வலி கூடின பிறகு இதுக்கு மேலே ஆக போகுது. நான் நேராக Bala Ortho Hospital திருப்பூருக்கு நான் போய் குணப்படுத்தினேங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் பாலா டீம் டாக்டர் குழுவில் எனக்கு அந்த ஆப்ரேஷன் முழு மூட்டு மாற்று சிகிச்சை செஞ்சாங்க. அதுக்கு பேர் வந்து ஏஐன்னு சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி ரோபோட்டிக் மூலியமாக பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது ஒரு 1.5 மணி நேரத்துக்கு காலை மறந்து விட்டாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணதே எனக்கு தெரியல. அருமையாக ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்புறம் ஐசியூவில் கொண்டாந்து ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு வந்தாங்க. ஒரே நாள் தான் இருந்தேன். மறுநாள் வந்து அவங்க ஒரு 5 நாள் ஆஸ்பத்திரியில் என்னை வச்சுருந்தாங்க. நல்ல குளுக்கோஸு 3 வேளை மாத்திரை மருந்துக்கும் கொடுத்தாங்க. சிறுக்க சிறுக்க எனக்கு குணமாயிருச்சுங்க. இவ்வளவு அளவுக்கு இந்த அளவுக்கு எனக்கு குணமாகுன்றது நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலங்க. அருமையாக குணப்படுத்திட்டாரு. டாக்டர் டீமும் பாலா தலைமுறை டாக்டர் டீமும் நர்ஸுகளுக்கும் அங்கே பணிபுரிந்த சேவை புரிந்த அனைவருக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்து போடுறேன். இப்போ என் கால் எப்படின்னா நல்லா நடக்க முடியுது, உட்கார முடியுது, சம்மட்டம் போட்டுட்டு நிற்க முடியுது, போக முடியுது. நான் காமிக்கவா பார்க்குறீங்களா? இதுதான் இடது கால் எனக்கு குணப்படுத்தினா இங்கே பாருங்க. இப்போ நான் மடக்கிறேன், எவ்வளோ மடக்கிறேன், எவ்வளோ தூக்குறேன் பாருங்க. எவ்வளோ மடக்கிறேன், இந்த அளவுக்கு ஃபுல்லாக தூக்க முடியுது, ஃபுல்லாக மடக்க முடியுது, தூக்க முடியுது. அதுக்கப்புறம் நிற்க முடியுது, நல்ல முறையில் நல்லா நடக்க முடியுது. அருமையாக பின்னாடியும் நடப்பேன், முன்னாடியும் நடப்பேன். அதுக்கப்புறம் நல்லா நடக்கிறேன். அப்புறம் பாருங்க, கீழே போட்டு சம்மடை போட்டு கூட உட்காரு. இங்கே பாருங்க, இதுதான் காலு, இந்த காலு இவ்வளோ தூரம் நல்லா செய்ய முடியுது. வலி குறைஞ்சி ஸ்டாப்பர் பண்ணி அழகாக எடுத்துட்டாங்க. இது முதல்ல 5 நாள் கழிச்சுட்டு ஆப்ரேஷன் பண்ணணும். லோக்கலில் ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ண சொன்னாங்க, பண்ணிட்டேன். அப்புறம் 15 நாள் கழிச்சு சொன்னாங்க, 20 நாள் கழிச்சு நான் போனேன். நல்லா அழகாக எடுத்துட்டு நல்லா பழையபடி கட்டிவிட்டாங்க. நல்ல குணத்தோடு இருக்கு. இதெல்லாம் செஞ்சு கொடுத்த Bala Ortho Hospital டாக்டருக்கும் அது சம்பந்தப்பட்ட அனைத்து சேவை புரிந்த அந்த ஹாஸ்பிட்டல் அனைவருக்கும் நன்றி, மனமான நன்றி சொல்லிட்டு இது நல்லா நம்பி வரலாங்க. நல்ல ஒரு ஆஸ்பத்திரியாக இருக்குங்க, நல்ல முறையில் செய்வாங்க. மிக்க மகிழ்ச்சி.